வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலக்ஷ்மி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு. சாமி பட பிரபல வில்லன் நடிகர் காலமானார். கிரைண்டரின் பிளேட் உடைந்து மார்பில் குத்தியதில் மாணவன் உயிரிழப்பு. 3 மீட்டர் உயரம் வரை கடல் அலைகள் மேலெழும், விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள விவகாரத்தில் ஜனாதிபதி நேரில் தலையிட்டு வெகு விரைவில் தீர்வை வழங்குவார் என்று தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதியமைச்சர், மக்கள் வழங்கிய ஆணையின் பிரகாரம் மக்களுக்கு சேவை வழங்கும் நோக்கிலேயே உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைத்தோம். இதற்கு எவ்வித நிபந்தனையும் இன்றியே சில தரப்புகள் ஆதரவளித்தன. ஆட்சி அமைப்பதற்காக நாம் எந்த ஒரு டீலிலும் ஈடுபடவில்லை. எவ்வித ஒப்பந்தமும் கிடையாது. மக்கள் வழங்கிய ஆணையை மதித்தே செயற்பட்டு வருகின்றோம். மலையகத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் நிச்சயம் விசாரணைகள் இடம்பெறும். எவரேனும் குற்றம் இழைத்திருந்தால் சட்டத்தின் பிரகாரம் நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். எமது ஆட்சியில் குற்றவாளிகள் தப்ப முடியாது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரத்தில் வெகு விரைவில் தலையிட்டு ஜனாதிபதி தீர்வை வழங்குவார். உலக மட்டத்தில் பேச்சுக்கள் நடாத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜனாதிபதி மிக விரைவில் நடவடிக்கை எடுப்பார். சிலவேளை அரசாங்கமும் இதற்குரிய தீர்வை வழங்கலாம் என்றார். தென்னிந்திய வில்லன் நடிகர் கோட்டா சீனிவாசராவ் உடல் நலக்குறைவு காரணமாக காலமானார். 83 வயதுடைய இவர் ஹைதராபாத்தில் உள்ள இல்லத்தில் இன்று அதிகாலை 4 மணியளவில் காலமானார். நடிகர், பாடகர், டப்பிங் கலைஞர் என பன்முக திறமை கொண்ட நடிகர் கோட்டா சீனிவாசராவ் மொத்தம் 750 படங்களுக்கு மேல் நடித்திருக்கின்றார். 2003ஆம் ஆண்டு வெளியான சாமி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அத்துடன் இவர் 1999 தொடக்கம் 2004ஆம் ஆண்டு வரை ஆந்திர பிரதேச விஜயவாடா கிழக்கு தொகுதியின் சட்டசபை உறுப்பினராக இருந்துள்ளார். கடந்த சில தினங்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்ட நடிகர் கோட்டா சீனிவாசராவ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்று அவர் சிகிச்சை பலனளிக்காமல் காலமானார். மேலும் இவரது மறைவு திரையுலகினர் மற்றும் ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளதுடன் அவரது மறைவிற்கு பல்வேறு தரப்பினர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கிரைண்டரின் பிளேட் உடைந்து மார்பில் குத்தியதில் பாடசாலை மாணவன் ஒருவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. கம்பஹா கடான பிரதேசத்தைச் சேர்ந்த DS Sanjeeva Alagon என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவனின் பெரியப்பா கிரைண்டர் மூலம் சேவைகளை வழங்கும் தொழிலை நடத்தி வருவதுடன் அவர் இல்லாத போது மாணவன் கிரைண்டர் மூலம் PVC பைப்பை வெட்டி கொண்டிருந்ததாகவும் இதன்போது கிரைண்டரின் பிளேட்டின் ஒரு பகுதி உடைந்து மாணவனின் மார்பில் ஊடுருவி உள்ளே சென்றதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சடலம் மீதான பிரேத பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கடான போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இன்று காலை 9 மணிக்கு விடுக்கப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை காலை 9 மணி வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. காலியிலிருந்து மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரைக்கு அப்பாலான பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு 55 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதுடன் அந்த கடல் பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ இருக்கக்கூடும். காலியிலிருந்து கொழும்பு வழியாக புத்தளம் வரையிலான கடற்கரைக்கு அம்பாலான பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதுடன் அந்த கடல் பகுதிகளில் சில நேரங்களில் ஓரளவு கொந்தளிப்பாகவோ அல்லது கொந்தளிப்பாகவோ இருக்கக்கூடும். புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரைக்கு அப்பாலான கடற்பகுதிகளில் கடல் அலைகளின் உயரம் சுமார் 2.5 தொடக்கம் 3 மீட்டர் வரை அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான பகுதிகளில் கடல் அலைகள் நிலத்தை அடையும் வாய்ப்பும் இருப்பதாக அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான காலநிலையை தொடர்ந்து வறட்சிக்குள்ளான சில பகுதிகளுக்கு எதிர்வரும் காலங்களில் கொள்கலன் தாங்கி ஊர்தி மூலம் நீரை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இருப்பினும் தற்போது அவ்வாறான சூழ்நிலை ஏற்படவில்லை. வறட்சியான வானிலை காரணமாக நீர்நிலைகளில் நீர்மட்டம் குறைந்து வருவதால் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை நுகர்வோருக்கு அறிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.